Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 50 வயசுக்கு மேலே ஏற்படுற கண் பிரச்சனையால் பாதிக்கப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 50 வயசை கடந்த பலரும் கண் பார்வை குறைபாடு அப்படிங்கிற பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க. இது வயசாகிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு இயற்கையான மாற்றம் தான் அப்படின்னாலும் கூட சரியான கவனிப்போட இதோட தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். இந்த வீடியோவில் 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான கண் பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கண்களில் ஏற்படக்கூடிய ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா ப்ரெஸ்பயோபியா. இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளெழுத்து, அப்படி இல்லைன்னா தூர பார்வை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்மள ஒவ்வொருவருக்கும் வயசாகிறதுனால உடலில் பல உறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படுத்துறது போல தான் கண்கள்லையும் பல மாற்றங்கள் ஏற்படுது. கண்ணோட லென்ஸ் இருக்குல்ல, அது விரைப்படைந்து ஒளியை தெளிவாக பட வைக்கிறதுல சிரமம் ஏற்படுது. இதன் காரணமாக தான் கிட்டக்க இருக்குள்ள அந்த பொருட்களை பார்க்குறப்ப அது தெளிவாக தெரியாமல் கண்ணு கலங்கி இருக்கிறது போல உணர்வு ஏற்படும். இது வயசாகுதுல அந்த காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு கண் பார்வை குறைபாடு, அதாவது ப்ரெஸ்பயோபியா அப்படின்னு சொல்கிறோம். இதை சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்குள்ள அந்த பொருட்களை தெளிவாக பார்க்குறதுல சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் ப்ரெஸ்பயோபியா. கேட்ராக்ட், கண்புரை, அதாவது 50 வயசான எல்லாருமே சந்திக்கிற பொதுவான ஒரு பிரச்சனைனா கேட்ராக்ட், அதாவது கண்புரை தான். கண்ணில் இருக்கக்கூடிய லென்ஸ் இருக்குல்ல, அது மேகமூட்டமாக மாறுறதுனால கண் பார்வை இருக்குல்ல, அது மங்கி ஒளிச்சிதறல் ஏற்படுது. இதனால ஏற்படக்கூடிய நோய் தான் கேட்ராக்ட்னு சொல்கிறோம். கிளைகோமா, கண்ணில் இருக்கக்கூடிய அழுத்தம், நம்ம உடம்புலலாம் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுதுல, அதே போல் கண்ணில் ஏற்படக்கூடிய ப்ரெஷரு அதிகரிக்கிறதுனால கண்ணில் இருக்குள்ள அந்த நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டு படிப்படியாக பார்வை இழக்க நேரிடும். இதை தான் நம்ம கிளைகோமா அப்படின்னு சொல்கிறோம். மாக்குலார் டீஜென்ரேஷன், அதாவது ஒளி குவிய சிதைவு நோய் அப்படின்னு இதை தமிழில் சொல்லுவோம். கண்ணோட மையப்பகுதியில் இருக்கக்கூடிய மஞ்சள் புள்ளி பகுதி இருக்குல்ல, அது பாதிக்கப்படுறதுனால நேராக நம்ம பார்க்குறோம்ல அந்த பொருட்களோட மையப்பகுதி மங்கலாக தெரியும். அதனால வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லாமே பிளர்ராக தெரிய ஆரம்பிக்கும். இதை தான் நம்ம மாக்குலார் டீஜென்ரேஷன், அதாவது ஒளி குவிய சிதைவு நோய் அப்படின்னு சொல்கிறோம். 50 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே இது மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அதாவது 4 விதமான பிரச்சனைகள்: presbyopia, cataract, glaucoma, macular degeneration. இப்போ இதை எப்படி தடுக்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
50 வயசு ஆயிடுச்சுனாலே ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டீங்கனாலே போதும், நம்ம உடம்புல எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கலாம். பச்சை காய்கறிகள், பழங்கள், மீன் இது மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்றப்ப 50 வயசான இன்னும் வரக்கூடிய எந்தவித கண் பிரச்சனையும் வராமல் தடுத்துடலாம். 50 வயசு ஆயிடுச்சுனாலே தூக்கம் வர்றது கஷ்டம்தான். ஆனால் டெய்லி நம்ம போதுமான அளவு தூங்கினாலே போதும், உங்களோட கண்களுக்கு ஓய்வை கொடுத்து கண் சோர்வை தடுக்கலாம். கிளைகோமா அப்படின்னு சொன்னேன்ல, கண் அழுத்த நோய், அதாவது கண்களில் ஏற்படக்கூடிய ப்ரெஷரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போதுமான அளவு தூங்கினாலே போதும், கிளைகோமா போன்ற வியாதிகள் வராமல் தடுக்கலாம். வெளியில் போகணும் அப்படின்னு கிளம்பிட்டீங்கனாலே சூரிய ஒளியிலிருந்து உங்களோட கண்ணை பாதுகாத்துக்கிறதுக்காக சன்கிளாஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சன்கிளாஸ் போட பிடிக்காதுன்னா ஒரு கொடையாவது எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இது நம்மளோட கண்ணுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் 50 வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த 4 வகையான கண் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு உதவியாக இருக்கும். லேப்டாப், கம்ப்யூட்டர், மொபைல் இது மாதிரியான வேலை செய்கிறப்ப நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா பிரேக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி லேப்டாப், சிஸ்டம் இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா யோகா செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் செய்யலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்திங்கனாலே 50 வயசுக்கு மேலே ஏற்படக்கூடிய கண் பிரச்சனைகள் வராமல் முன்கூட்டியே தடுக்க முடியும். நம்ம எல்லாருமே இயர்லி ஒன்ஸ் ஐ டாக்டரை மீட் பண்ணி ஐ செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. 50 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயர்லி ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஐ செக்கப் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயமா வச்சுக்கணும். 50 வயசுக்கு மேலே கண்ணில் பிரச்சனை ஏற்படுறது இயல்பானதாக இருந்தாலும் கூட சரியான கவனிப்பு, சிகிச்சை முறைகளெல்லாம் பின்பற்றி இதை நம்ம கட்டுக்குள் கொண்டு வந்துட முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சரியான உணவு பழக்க வழக்கம், தொடர்ச்சியான கண் பரிசோதனை இது மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னா கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இந்த வீடியோவில் 50 வயசுக்கு மேலே ஏற்படக்கூடிய கண் பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், 50 வயசுக்கு மேலே வரக்கூடிய கண் பிரச்சனைகளை வராமல் முன்கூட்டியே தடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செயல்களெல்லாம் ஈடுபடணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.